நடிகர் vijayakanth கடந்த சில வருடங்களாக உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி காலை 6:10 மணிக்கு காலமானார். அவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டது. அவருக்கு வெண்டிலேட்டரில் சிகிச்சை அளித்தும் பலனின்றி மரணமடைந்தார். vijayakanth இறுதி ஊர்வலம் டிசம்பர் 29 வெள்ளிக்கிழமையன்று நடைபெற்றது. சென்னை கோயம்பேடு பகுதியில் இருக்கும் அவரது கட்சி அலுவலகத்தில் தான் உடலடக்கம் செய்யப்பட்டது. நடிகர் vijayakanth உடல் சந்தன பேழையில் வைக்கப்பட்டுதான் அடக்கம் செய்யப்பட்டது. அதில் கேப்டன் என இரண்டு புறமும் எழுதப்பட்டு இருந்தது. புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanth என பெயர் மற்றும் அவர் பிறந்த தேதி மற்றும் இறந்த தேதி ஆகியவை குறிப்பிடப்பட்டு இருந்தது. அந்த சந்தன பேழை பற்றிய விவரங்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. எம்ஜிஆர், அண்ணா உள்ளிட்ட தலைவர்களுக்கு செய்து கொடுத்த அதே நபர்தான் vijayakanthக்கும் செய்து கொடுத்திருக்கிறார். சந்தன பேழை செய்ய 1.25 லட்சம் ரூபாய் முதலில் கேட்டாராம். ஆனால் அதன் பின் 1 லட்சம் ரூபாய்க்கு இறுதியாக செய்து கொடுத்தாராம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.